இன்றைய தத்துவம்: அன்பின் சக்தியை நம்புங்கள், அது உங்களை வெற்றிகரமாக வழி நடத்தும். குரோதி வருடம் மார்கழி மாதம் எட்டாம் தேதி திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து மணி வரை, மாலை ஏழு பதினைந்து முதல் எட்டு பதினைந்து மணி வரை. சந்திராஷ்டமம் அவிட்டம்.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் ஆதித்யாவின் ஆன்மீகம். இருபத்தி மூன்றாம் தேதி டிசம்பர் மாதம் திங்கட்கிழமை பன்னெண்டு ராசிகளுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களே, பிள்ளைகள் உங்கள் சொல் பேச்சு கேட்டு நடந்து கொள்வார்கள். வாகனத்திற்கு பழுது பார்க்கும் செலவுகள் கூடும். உடல் பலம் பெறும். உடன் பிறந்தவர்களால் உதவிகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உயர் பதவிகள் கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம். ரிஷபராசி அன்பர்களே, மனைவியிடம் கோபப்படாதீர்கள். பொறுமையை கையாள்வது நன்மை தரும். உத்தியோகத்தில் உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்களிடம் நீங்கள் கவனமாக நடந்து கொள்ளுங்கள். அவர்களுக்கு தக்க தண்டனை இன்று கிடைக்கும். உங்கள் பிள்ளைகள் விளையாட்டில் பரிசுகளை பெற்று உங்களுக்கு பெருமை தேடி தருவார்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கருநீலம் நிறம். மிதுன ராசி அன்பர்களே, கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். அரசியல்வாதிகள் உங்களுக்கு எதிர்கட்சிகளுடன் இணக்கமாக செல்வது நல்லது. அயல்நாடு செல்ல முயற்சி செய்தவர்களுக்கு விசா கிடைக்கும். பெண்கள் அக்கம் பக்கத்தினரிடம் பேசும்போது வாய் நிதானம் தேவை. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். கடகராசி அன்பர்களே, நினைத்த காரியம் நிறைவேறும் நாள். தேக ஆரோக்கியம் பளிச்சிடும். செய்யும் தொழிலில் மேன்மையும் உயர்வும் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலை ஒழுங்கு செய்து கொள்வீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம். சிம்ம ராசி அன்பர்களே, இன்று சில கசப்பான சம்பவங்களை எண்ணி அவ்வப்போது வருத்தப்படுவீர்கள். இன்று உங்கள் மனநிலை சற்று குழப்பமாக இருக்கும். பயணத்தின் போது விபத்துகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. எனவே வெளிதூர பயணங்களை தள்ளி போடுவது நல்லது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம்.
கன்னிராசி அன்பர்களே, தியானம் செய்ய தொடங்குவீர்கள். தொழில் அதிபர்களுக்கு வேலையாட்கள் கீழ்ப்படிந்து நடந்து கொள்வார்கள். வியாபாரிகளிடம் சில யுக்திகளை கற்றுக்கொள்வீர்கள். தியானம் செய்ய தொடங்குவீர்கள். தொழில் அதிபர்களுக்கு வேலையாட்கள் கீழ்ப்படிந்து நடந்து கொள்வார்கள். வியாபாரிகளிடம் சில யுக்திகளை கற்றுக்கொள்வீர்கள். இரவில் நீண்ட தூர பயணத்தை தவிர்த்து கொள்ளவும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். குலதெய்வ கோவிலுக்கு நன்கொடை அளிப்பீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம். துலாம் ராசி அன்பர்களே, பங்குச்சந்தையில் ஈடுபடுவோர்கள் செயல்பாடுகளை நிலவரத்தை அறிந்து செய்வீர்கள். மனைவி வழி உறவுகளிடம் மீண்டும் இணைவீர்கள். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உங்களுக்கு கீழ் உள்ள பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவாக நடந்து கொள்வார்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் நீலம் நிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, அரசியல்வாதிகளுக்கு புகழ் கௌரவம் உயரும். இரும்பு வியாபாரத்தில் லாபம் காண்பீர்கள். பிரபலமானவர்களின் நட்பு கிடைக்கும். அவர்களால் நன்மையும் உண்டு. பெண்கள் சிக்கனமாக நடந்து கொள்வீர்கள். பணவரவு தாராளமாக இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். தனுசு ராசி அன்பர்களே, வியாபாரிகள் வியாபாரத்தில் சில தந்திரங்களை மேற்கொண்டு அதிக லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களை சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். பெற்றோர்களுக்கு ஆதரவாக நடந்து கொள்வீர்கள். அவர்களின் ஆலோசனையையும் பரிசீலனை செய்து பார்ப்பீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் நிறம். மகர ராசி அன்பர்களே, மாணவர்களுக்கு பெற்றோர்களின் ஆதரவு கிடைக்கும். இளைஞர்களுக்கு திருமண விஷயங்கள் சற்று தாமதமாகும். மனைவி உங்கள் தவறுகளை சுட்டி காட்டினால் கோபப்படாமல் பொறுமையாக கையாளுங்கள். வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறம். கும்பராசி அன்பர்களே, உங்கள் பிள்ளைகளுக்காக கூடுதல் நேரம் ஒதுக்குவது நல்லது. வீட்டில் சில பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். நட்பு வட்டம் விரிவடையும். அரசு சம்பந்தப்பட்ட வேலைகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். வேலை தேடிக்கொண்டிருந்தவர்களுக்கு அரசாங்க தேர்வு மூலம் நல்ல செய்தி வரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறம்.
மீனராசி அன்பர்களே, வீட்டிலுள்ள வேலையாட்களிடம் கோபப்படாமல் தட்டி கொடுத்து வேலை வாங்குவது சிறப்பு. சமூக ஆர்வலர்கள் மேடைகளில் ஆவேசமாக பேச வேண்டாம். சற்று நிதானம் தேவை. உடல் நலத்தில் அக்கறை தேவை. நண்பர்களின் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வது நல்லது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கடல் நீலம் நிறம். தினமும் உங்களுக்கான பொது பலன்களை பற்றி தெரிந்து கொள்ள ஆதித்யாவின் ஆன்மீகத்துடன் இணைந்திருங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திவ்ய பாரதி. நன்றி.